சொல்லுவோமா? நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நான் நம்புவேன், நம்புவேன், நம்புவேன் இயேசுவை. அஞ்சிடே அஞ்சிடே ஓ என் இயேசு என்னோடிருப்பதா. நம்பிடே அஞ்சிடே என் என்னோடிருப்பதா. ஜடியனு பெதரனு నా యేసు నాతోనుండగా, జడియను బెదరను నా యేసు నాతోనుండగా. நான் அஞ்சிடேன் ஆண்டவரே. சூழ்நிலைகள் எவ்வளவு தாறுமாறாக இருந்தாலும் நான் பயப்படேன், ஏனென்றால் நீர் என்னோடு கூட இருக்கின்றீர் ஆண்டவர். அது மரண இருளின் பள்ளத்தாக்காகவே இருக்கலாம், ஆனால் அங்கேயும் நம்மோடு தேவன் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட நடந்து வருகிற தெய்வம், எந்த சூழ்நிலை நம்மை கைவிடாத ஒரு தேவன். We worship you, Jesus. யோபுனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவன் சாம்பலிலே உட்கார்ந்திருந்த பொழுது அந்த சாம்பலில் இருந்து ஆண்டவர் அவனுக்கு சிங்காரமான வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தார். இன்னைக்கு நம்ம எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ஆண்டவரால் மாற்ற முடியும். அவரால் அசைக்க முடியாத ஒரு மலையும் அல்ல, அவரால் புரட்டி போட முடியாத ஒரு கல்லும் அல்ல, அவரால் நிரப்ப முடியாத எந்த ஒரு பள்ளத்தாக்கும் அல்ல. நம்முடைய தேவனால் எல்லாம் கூடும். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? Hallelujah. We worship you, Jesus. வறண்ட நிலங்கள் வயல் வெளியாகட்டும் ஆவியானவரே. ஒரு ஜெபத்தோட கேட்பீங்களா ஆண்டவரை பார்த்து? வறண்ட நிலங்கள் அன்பின்.